குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வ்ருஷபத்மஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். கடந்த 3-4 மாசமாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்முடைய வாழ்ந்து இன்று வரைக்கும் அற்புதங்கள் பலவற்றையும் செஞ்சுட்டு வரும் நம்ம காஞ்சி பூஜ்யஸ்ரீ மகாசுவாமிகள் செய்த அற்புதங்களை ஒரு சிறு கதை வடிவில் உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு வரேன். நிறையா பேர் அதை பார்க்குறாள், நிறையா பேர் கமெண்ட்டில் போட்டிருக்கள். ஏன்னா அடுத்த ஜெனரேஷனுக்கும் நம்ம சுவாமிகளை பற்றி தெரிய வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எனக்கு ஒரு சிறு ஆசை, அதை நீங்கள்லாம் நிறைவேற்றுவேள் அப்படின்னு எனக்கு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த வாரம் மற்றொரு அற்புதம் பார்க்கலாமா? நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற அற்புதம் 60-65 வாக்கில் சென்னையிலேருந்து ஒரு சில கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஊத்தங்கரை அப்படிங்கிற ஊரில் நடந்தது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஊத்தங்கரையில் வைத்தியநாதன் அப்படின்னு ஒரு ஃபேமிலி வச்சுது. வைத்தியநாதன் ஒய்ஃப் ஜெயலக்ஷ்மி, பையன் லக்ஷ்மணன், பொண்ணு மாலதி, இவா வயசுன்னு வந்தார். வைதீக குடும்பம். அந்த வைத்தியநாதையர் தன்னுடைய பையன் லக்ஷ்மணனுக்கும் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிற அதே நேரம் ஒழிஞ்ச நேரத்தில் மந்திரங்களை கற்றுக் கொடுத்து அவனையும் ஒரு வைதிகாளாக்கணும் அப்படின்னு ஆசை. வைதிகமும் நல்லா படித்தான்.
வைத்தியநாதன் அவருக்கு வயசாயிண்டே வர்றது. இந்த பையனும் படிச்சுட்டு முடிச்சுட்டு நிற்கிறான். வைதிகத்துக்கும் அவரால் அதிகம் போக முடியவில்லை. பையனோ வைதிகத்தை போகிறதுக்கு கூச்சப்படுறான். என்னப்பா இந்த மாதிரி படிச்சுட்டு என்ன வைதிகத்துக்கு அனுப்புறலேன்னு. கஷ்ட ஜீவனம், என்ன பண்ணுறது, குடும்பத்தை காப்பாற்றணும் இல்லையா? அப்போ வெளியில் வர அட்வர்டைஸ்மெண்ட்டெல்லாம் பார்த்து அப்போல்லாம் பார்த்தோம்னா பெட்டி கடையெல்லாம் தொங்க விட்ருப்பா. 1 ரூபா அப்ளிகேஷன், 50 காசு தான் அப்ளிகேஷன். அப்போ எங்கெங்கே எம்ப்ளாய்மெண்ட் வருதோ அங்கெல்லாம் அடித்து ஒரு சின்ன கவரில் போட்டு அதை ஃபில்லப் பண்ணி அனுப்பணும். அதில் வந்து போஸ்டால் ஆர்டர் வைக்க சொல்லுவா. அப்போ 5 ரூபா 10 ரூபான்னு அதை வச்சு அனுப்பணும். அந்த மாதிரி இவனும் போட்டுன்னு இருக்கான், பரீட்சை எழுதுறான், ஒன்றும் ஏஞ்ச பாடு இல்லை. அப்புறம் ஏதோ ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு யாரோ சொன்னா அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணுறான். அந்த கம்பெனி திருப்பத்தூரில் இருக்குது. எந்த திருப்பத்தூர்னா வடார்காட்டு மாவட்டத்தில் இருக்குது இல்லையா, அந்த திருப்பத்தூரில் இருக்குது. அப்போல்லாம் பார்த்தோம்னா இந்த அளவு பெரிய ஒரு பஸ்ஸு வசதியோ ட்ரெயின் வசதியோ அதிகம் கிடையாது. இருந்தது, அதிகமாக கிடையாது. புரியுறதா? ஸோ இன்டர்வியூக்கான நாளும் வந்துடுத்து, உனக்கு இன்டர்வியூ லெட்ரு வந்துடுத்து. கிளம்புறான். காலைல அப்பா அம்மா நமஸ்காரம் பண்ணிவிட்டு கிளம்புறான். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரான். டிக்கெட் எடுத்துட்டான். யார்? லக்ஷ்மண். டிக்கெட்டும் எடுத்துட்டான். டிக்கெட் எடுத்துகிட்டு போகிற உள்ள படியேறி மேலே போகணும், போய் ட்ரெயினை பிடிக்கணும். ஒரு காஃபி சாப்பிட்லாமேன்னு சாப்பிட்டுட்டு திரும்பி படியேற வரோம். படியில் அவனுக்கு முன்னால் ஒரு 5-6 பேர் போயின்னு இருந்தான். போயின்னு இருக்கிறதுல ஒருத்தர் வயசானவர், ஒரு 60-65 பேருக்கும் கால் தடுக்கி படியில் உருண்டுட்டார். லட்சுமணன் தான் அவரை தாங்கி பிடிச்சிருக்கான். தாங்கி பிடிச்சி ஒரு பெஞ்சில், ரயில்வே ஸ்டேஷனில் பெஞ்செல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் உட்கார வச்சு அவருக்கு தூத்தெல்லாம் கொடுத்து மூஞ்சியெல்லாம் அலம்பி விட்டு கை கால் லைட்டாக அமுக்கி விட்டு உதற சொல்லி, எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லேயும் வந்து ஒரு முதலுதவிக்காக டாக்டர் ரூம் இருக்கும். அங்கே அவரை கைத்தாங்களாக கூட்டின்னு போய் அதெல்லாம் சரி பண்ணி முடிஞ்சிருக்கு. அவர் ஓரளவு நன்னாயிட்டார். இவனுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுட்டு, கடவுள் உனக்கு நல்லது தான் செய்யணும், எங்கே போனாலும் நீ வெற்றி அடையணும்னு சொல்லி வாழ்த்தியிருக்கார். அப்படி பார்க்கும்போதே பார்த்தோன்னா இவன் டிக்கெட்டு வாங்கியிருந்த அந்த ட்ரெயின் போயிடுத்து உள்ள.
எங்கே ஸ்டேஷன்லேருந்து வந்தது நின்றுது, ஒரு நிமிஷம் நின்று இருக்கும், கிளம்பி அந்த ட்ரெயின் அது போக வேண்டிய நிலைக்கு அது போயிடுது. நம்ம லட்சுமணனால் அந்த ட்ரெயினை பிடிக்க முடியல. அடுத்த ட்ரெயின்னு பார்த்தோன்னா இன்னும் 2 மணி நேரம் கழிச்சு தான் வரும். 2 மணி நேரம் கழித்து வர்றது அப்படின்னாக்கா அதுக்கு முன்னால் பார்த்தோன்னா இவன் இந்த இன்டர்வியூ போக வேண்டிய டைம் முடிஞ்சிடுறோம் இல்லையா? இன்டர்வியூக்கு போகும்போது லேட்டாக போனால் யார் எடுப்பா? கம்பெனியில் எடுக்க மாட்டான். தன்னைத்தானே நொந்துண்டு, சரி நமக்கு கடவுள் கொடுப்பனை இல்லை, இதுதான் எல்லாம் நல்லதுக்கு தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி வெளியில் வந்திருக்கான். வெளியில் வந்தால் எந்த ஒரு அதிகமான நடமாட்டங்களோ இல்லை. ஏதோ ஒரு கார் மெதுவாக வந்திருக்கு, எங்கேயோ ட்ராப் பண்ணிட்டு யாரோ வரா மாதிரி வந்திருக்கு. கையை காட்டியிருக்கான் லக்ஷ்மணன். கார் நின்றுடுத்து. கார் நின்னதுக்கப்புறம் கார் கண்ணாடி இறக்கி விட்டு என்னப்பா எதுக்கு நிறுத்தினேன்னு கேட்டப்ப, இந்த மாதிரி திருப்பத்தூர் போகணும், இந்த பஸ் வசதியெல்லாம் ஒன்றும் கிடையாது, வயசான அப்பா அம்மா ஆற்றுல இருக்க இந்த மாதிரி வந்துட்டான். சரி உள்ளே ஏறி உட்காருன்னு கதவை திறந்து விட்டுருக்கார் டிரைவர். கதவு திறந்து விட்டுட்டு லக்ஷ்மணன் உள்ளே போய் உட்காந்துட்டான். உள்ளே போகும்போது பேசிட்டு போகிறார் ரெண்டு பேரும். லக்ஷ்மணன் தன் கதையை சொல்கிறான். இந்த மாதிரி தான் அம்மா அப்பா தங்கை இந்த பெரியவா பக்தர் குடும்பமே ரொம்ப ஆஸ்திகமான குடும்பம், வைதீக குடும்பம். இந்த மாதிரி படிச்சுட்டு வைதீகத்துக்கு போக சொன்னதுனால எனக்கு வந்த மனசு ஒரு மாதிரி இருந்து நானும் வைதீகத்துக்கு போக ஒரு மாமா இந்த மாதிரி அப்ளை பண்ணினதையும் இன்டர்வியூ கார்டு வந்திருக்கு, இந்த மாதிரி ட்ரெயின் டிக்கெட் எடுத்துட்டு மேலே போகிற நேரத்தில் இந்த மாதிரி ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஆயிடுத்து, பண்ணிட்டு இதை முடிச்சுட்டு வரும்போது என்னால் முடியலை, அதனால் திரும்பி போகிறேன், இதுதான் கடவுளுடைய சித்தம் போல் இருக்குது, அதனால் ஆற்றுக்கு திரும்பி போகிறேன், ஆகவும் வேறு ஒரு வேலை கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, கடவுளும் பெரியவாளும் கைவிட பட மாட்டா, என்ன கைவிட மாட்டா அப்படின்னு நினச்சிட்டு ஆற்றுக்கு போகிறதான்னு சொல்லியிருக்கு. அவர் ஒன்றே சொல்லியிருக்கார், தானும் திருப்பத்தூர் தான் போனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆனால் போகிற வழியில் என்னோடய ஆஃபீஸில் ஒரு வேலை இருக்குது, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும், நீங்கள் வெயிட் பண்ணுங்கோ, நான் வந்து திருப்பி உங்கள் வீட்லேயே விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். லக்ஷ்மணன் சரின்னு சொல்லியிருக்கார். வண்டி திருப்பத்தூரை நோக்கி போயிட்டுருக்கு. ரெண்டு பேரும் தன்னுடைய குடும்ப விஷயங்களை லக்ஷ்மணன்ட்ட கேட்டு சேர்த்துட்டே போயிட்டு இருக்கார். கேட்டு போன சமயத்தில் அவளோட ஆஃபீஸ் வந்துடுத்து. யார் இந்த ஓட்டின்னு வந்தார் இல்லையா, அவரோட ஆஃபீஸ் வந்துடுத்து. வாசலில் நிறுத்துறார். உள்ளே போகிறார். ஒரு 10 நிமிஷம் ஆகிடுத்து, 5 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் ஆகிடுத்து, இன்னும் வரல.
அப்போ லக்ஷ்மணன் கீழே இறங்கி காலார நடந்து போய் எங்கள் காவலாள்கிட்ட கேட்குறேன், இந்த மாதிரி உள்ளார போனாருங்களே இன்னும் வரலையே, இது என்ன கம்பெனி, அவர் என்னவா இருக்கார் என்ன அப்படின்னு கேட்டபோது காவலாளி சொல்லியிருக்கான், அந்த கம்பெனி பேர் சொல்லிவிட்டு அவர் தான் இந்த கம்பெனியோட முதலாளியே, ரொம்ப பக்திமான் அவர்னா நீங்கள் கூட சமிச்சரமாக உட்காந்து பேசின்னு வர்றது ரொம்ப உங்களுக்கு பாக்கியம் அப்படின்னு சொல்லி. அந்த காவலாளி அந்த கம்பெனி பேரை சொன்ன உடனே தான் இவனுக்கு சட்டுன்னு ஞாபகம் வந்திருக்கு. தான் கொண்டு போன தோல் அந்த ஷோல்டர் பேக்கை கட்டி அந்த கவர் எடுத்து பார்த்துருக்கான். அந்த கம்பெனி பேரும் இவன் இன்டர்வியூக்கு வந்திருக்கணும் இல்லையா, அந்த கம்பெனி ஒன்று இவனுக்கே தெரியல. ஒரு 2-3 நிமிஷம் காவலாளியோட பேசின்னு இருக்கும்போது இன்னொருத்தர் உள்ளேருந்து ஓடி வந்து இந்த மாதிரி லட்சுமணன் ஐயா உள்ளே கூப்பிடுறார் அப்படின்னு சொல்லி நேர இவரை கூட்டின்னு வந்தவர் தான் முதலாளி. நேர அந்த கம்பெனி அந்த ரூமுக்கு, முதலாளி ரூமுக்கு போனோம். லட்சுமணனை உட்கார வச்சுட்டு அவர் சொல்லியிருக்கார், என்னைக்கு உன் மனசில் இன்னொருத்தருக்கு உதவி செய்யணும், அதனால் நமக்கு நேரம் கடந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறியோ, அப்பயே உன்னுடைய இந்த மனநிலை நீ எப்படி இருப்ப அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுன்னுட்டேன். நீ இன்டர்வியூக்கு அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அட்டன் பண்ணலைனாலும் பரவாயில்லை, நான் வந்து உன்னை இந்த கம்பெனியில் வச்சுக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னோட செக்ரட்டரியை கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடித்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. மகா பெரியவா எப்படி எப்படியெல்லாம் ஆச்சரியங்களை நடத்துகிறார், அது அவருக்கு தான் வெளிச்சம். சாட்சாத் அந்த பரமேஸ்வரன் தான் மகா பெரியவா, மகா பெரியவா தான் பரமேஸ்வரன். புரியுதா? அந்த லக்ஷ்மணன் தான் எப்படி இன்டர்வியூக்கு போகிறோம், இந்த மாதிரி நடந்துருத்தே, இவரை விட்டுட்டு அவர் அந்த படியில் விழுந்தவரை காப்பாற்றாமல் நேராக போய் ஓடி ட்ரெயின் ஏறி வந்திருந்தா கூட இந்த வேலை கிடைச்சிருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அவனுடைய நல்ல எண்ணம், நற்செயல் லக்ஷ்மணனுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கு. அதான் சொல்கிறது பெரியவாளும் எப்போதும் சொல்லுவார், நல்லதை நினை, நல்லது நடக்கும். பெரியவா வாக்குப்படி நடந்துன்றதால தான் அன்னைக்கு நம்ம லக்ஷ்மணனுக்கும் வேலை கிடைச்சிருக்கு. அதனால தான் நம்ம நல்லது செய்கிறோமோ இல்லையோ மனசில் கெடுதலே நினைக்கப்படாது. பெரியவா சொல்கிறது அதுதான். இந்த மாதிரி பல அற்புதங்கள் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பெரியவா நமக்கெல்லாம் செஞ்சுட்டு வரார்.
இன்னொரு அற்புதம் அடுத்த வியாழக்கிழமை பார்க்கலாம். பார்க்கலாமா? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.